ஒரு கஸ்டமர் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கு செடிகள் எப்படி போய் ரிசீவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்க அன்பாக்சிங் ரிவ்யூ வீடியோ தாங்க உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ அவங்களுக்கு எந்தெந்த பிளான்ஸு எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த ரிவ்யூவை நான் உங்ககிட்ட டைரெக்டாக ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது எம்எஸ்எஸ்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், இது டிரான்ஸ்போர்ட் லாரி சர்வீஸ். இதை பற்றின நிறைய டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. கிளியராக நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு ஓப்பன் பேக்கேஜ் பார்சல். ஸோ இந்த மாதிரி கஸ்டமருக்கு ஓப்பனாக தான் போய் சேரும். இது ஹோம் டெலிவரி வரவே வராது. உங்கள் நியர்பை எம்எஸ்எஸ் பிரான்ச் எங்கே இருக்கோ அங்கே நீங்களாக தான் போய் வாங்கிக்கணும், ஓகேங்களா? அது அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து தருவாங்க, அவங்க கால் பண்ணுவாங்க, அவங்களே டெலிவரி பண்ணுவாங்கன்னா இது எதுவுமே கிடையாது. பார்சல் சார்ஜ் நீங்கள் அவங்க கிட்ட பே பண்ணிவிட்டு உங்கள் பிளான்ஸ் அங்கே இருக்கா, உங்கள் பேர் என்ன, உங்களோட நாங்கள் பில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருப்போம். அந்த வாட்ஸ்அப்பில் இருக்க ஜிசி நம்பர் சொன்னீங்கன்னா உங்களோட பார்சல் அவங்க கை காமிப்பாங்க. பே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் தான் இது உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அன்பாக்சிங் பண்ணும்போது கண்டிப்பாக பாக்ஸோட நாலு சைட்லையுமே கிழிச்சிருங்க. நாலு சைடுமே கிழிச்சிட்டா மட்டும்தான் உங்களால் பிளான்ஸை எலிஜிபிளாக எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இவங்க பண்ணியிருக்க மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் ஒன் சைடு ஆஃப் பாக்ஸ் மட்டும்தான் அறுத்துருக்காங்க, நீங்கள் நாலு சைடுமே அறுத்துருங்க. ஏன்னா வந்து எல்லாமே டேப் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே க்ளோஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களோட பிளான்ஸை நீங்கள் எடுக்கலாம். இவங்க ஆர்டர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென் பிளான்ஸ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரோஸ் மல்லி, பச்சை மல்லி, ஜாதி மல்லி, பாரிஜாதம், செண்பகம், மனோரஞ்சிதம், பிரம்ம கமலம், லாஸ்ட்டாக தென்னஞ்செடி எல்லாமே அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரூட் பிளான்ஸில் பலா செடியுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. இது அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க எனக்கு கொடுத்துருக்க ரிவ்யூ. இந்த மாதிரி தான் செடிகள் எல்லாமே வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களோட nearby Mettur super service branch எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு வெப்சைட் ஆர்டர். வெப்சைட்டில் அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது செம சூப்பராக அவங்களுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. அவங்க நம்மளுக்கு டெடிக்கேட்டடாக அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் அவங்களுக்கு அந்த ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங். உங்களுக்கு வேணும்னா ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே யூடியூப் அண்ட் வெப்சைட்டில் வரும், செக் பண்ணிக்கோங்க.